நம் இனத்திலே நமக்கு தேவையான அறிவை நாம் ரொம்ப கீழே விழுந்திருக்கோம். தோழர்களே, தந்தை பெரியார் என்பவர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு தந்தை பெரியாரை மிகப்பெரிய மூலதனமாக வைத்து மிகப்பெரிய அகில உலகத்திலேயே பணக்காரர்கள் வரிசையிலே வந்துவிட்டவர்கள் எடுக்காத ஒரு முயற்சிகளை நமது தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் திரு ராமகிருஷ்ணன் அவருடைய ஒரு ஐடியா தான் இது. இந்த ஒரு 1000 பேர் பெரியார் வருவாங்க அப்படிங்கிறது, அந்த ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. மக்களுக்கு பெரியார் ஒரு கவர்ந்து இழுக்க வேண்டிய ஒரு கடமை. ஏன் தந்தை பெரியார் அவர்கள் இன்று ஏன் தேவை, எதற்கு தேவை அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். தோழர்களே, தந்தை பெரியார் மிகப்பெரிய ஒரு, அதாவது கடவுள் மறுப்பாளர், எதிர்ப்பாளர். அது எதற்கு அப்படின்னு நீங்க யோசிக்கணும். உலகத்திலேயே இன்று மிக தாழ்ந்து இருக்கிற இனம் நாம் தான். நாம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், உலக தரத்தில் நாம எந்த தரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் சிந்தித்து பார்த்தால் கொஞ்சம் புரியும். இவ்வளவு தரத்துல இவ்வளவு நம்முடைய உணவு முறை, உடை, நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய எல்லாமே மிக தரம் தாழ்ந்து இருக்குது. இன்று உலகம் மிக நவீனமாக வளர்ந்து மிக நவீனமாக எல்லாமே பண்பாடு கூட மிக நவீனமாக மாறிவிட்ட இந்த நேரத்தில் நம்முடைய பண்பாடு, எண்ணம் எல்லாமே மிக கீழே இருக்குது. அது காரணம் என்ன? நம்முடைய மதமும் நம்முடைய கடவுள்களும் அப்படிங்கிறதான். அதனால்தான் நாம மேலே உலக தரத்தில் இருந்திருந்தால் இதை பற்றி ஒரு கேள்வியே இல்லை, எதையாவது கும்பிட்டுன்னு போங்க, எதையாவது பண்ணிக்கங்க அப்படின்னு. ஆனால் நாம் ஏன் இவ்வளவு தாழ்ந்து இருக்கிறோம், இவ்வளவு வீழ்ந்து இருக்கிறோம்? அதற்கு காரணமாக நம்முடைய மதமும் நம்முடைய கடவுள்களும் இருக்குது. அது ஏன் நீங்களே நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். எந்த 21ஆம் நூற்றாண்டுல நாம கும்பிட்டு இருக்கிற கடவுள்கள் என்ன? அந்த கடவுள்கள்